Kovai நாற்பத்தி நான்காவது வார்டில் வீணாகும் குடிநீர். நாற்பத்தி நான்காவது வார்டில் நல்ல தண்ணீர் பைப் உடைந்து தண்ணீர் வீணாகி ஆறாக ஓடுகிறது. ராமலிங்கம் பகுதியில் பதினைந்து நாட்களாக குடித்தண்ணீர் வரவில்லை என்று பொதுமக்கள் புகார். மாநகராட்சி மற்றும் கவுன்சிலர் ஏன் கண்டுகொள்ளவில்லை? தற்போது வீணாக சென்று கொண்டிருக்கும் உடைப்பட்ட தண்ணீர் வீணாக சென்று கொண்டிருக்கும் பழுதான குழாயை பழுது பார்ப்பார்களா? மாநகராட்சி மேயர் பார்க்க வழியாக பார்க் வழியாக வீணாக செல்கிறது. கவனிப்பது யார்? மக்களுக்காக சேவகன் வீரா சண்முகம்.
அநேகமாக அது நல்ல தண்ணி தான் நான் மூடி விட்டுட்டேன். அது வந்து சாப்பிட.